கடகம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்களில் உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகி வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்வேகத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் தற்போது செவ்வாய் சர்ப்பகிரகமான கேதுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். செவ்வாயும் கேதுவும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் பண தன வரவுகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். மங்களக்காரகர் பூமிகாரகர் என்று இருக்கக்கூடிய செவ்வாய் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அபரிவிதமாக வாரி வழங்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே அமைந்து வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அபரிவிதமான காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளுக்கான நல்ல அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான விதத்தில் அடுக்கடுக்கான பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கிறார். மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்ட நீங்கள் விரும்பிய நல்லபல சிறப்பான மங்களகரமான சுபவிசேஷ நிகழ்வுகளை செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் உள்ளிட்ட மேலும் எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற கல்யாணம் காதுகுத்து சீமந்தம் காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்லபல சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பதால் பொருளாதார ரீதியான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உறவினர்களிடமிருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு விலகும். ஒற்றுமை பலப்படும். உத்வேககாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சகோதரகாரனாகவும் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் உடன்பிறந்தவர்களுடன் அற்புதமான அருமையான நல்ல ஒற்றுமை பிறந்து மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக செவ்வாய் அமைத்துக் கொடுக்கிறார். குடும்ப உறவுகள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவருடைய உறவுகளும் பலப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும்.
உத்வேககாரகன் என்று செவ்வாய் அழைக்கப்படுவதால் பல்வேறு விதங்களான பணிகளை அதிரடியாக உற்சாகத்தோடு சுறுசுறுப்போடும் தைரியத்தோடும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். பூமாதேவியின் அனுக்கிரகத்தை முழுமையாக பெற்ற செவ்வாய் பூமிகாரகன் என்று அழைக்கப்படுவதால் மிகவும் பலமாக இந்த தருணத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய வீடு, வீட்டுமனை, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள் என பல்வேறு விதங்களான மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் தொடர்ந்து தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி இனி செவ்வாயின் அமைப்பு காரணமாக வெற்றிகரமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற இடத்திலேயே அவற்றிற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை எளிதாக நிறைந்து காணக்கூடிய விதத்தில் அருமையான நல்லபல ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் நிச்சயமாகவே செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். நீங்கள் பிரச்சனைகளைக் கண்டு அதற்கு பயந்து ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாறிக்கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நிச்சயமாகவே நீங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த உச்சபட்ச முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அதிக அளவிலான உறவுகளுக்கு இடையே உருவாகிக் கொண்டிருந்த பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள், ஒத்துப்போகாத நிலை உங்களை விட்டும் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பலப்படும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் விரும்பிய நபர்களால் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் லாபங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் மனநிறைவுகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமை வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த குழப்பமான நிலைகள், தடுமாற்றங்கள், பதட்டங்கள், படபடப்புகள் என எல்லாம் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். பல்வேறு விதங்களான பணிகளை புதிய திட்டங்களோடு புதிய யுக்திகளோடு புதிய கண்ணோட்டங்களோடு அணுகி பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் சாதனைகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் உத்வேகமும் உற்சாகமும் தைரியமும் குறையாத விதத்தில் அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் உருவாகிக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அருமையாக அற்புதமாக கையாளுவதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மிகப்பெரிய அளவில் அதிரடியாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது இருந்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல உங்களுடைய முழுதிறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் பல்வேறு விதங்களான முக்கியமான நகர்வுகளை அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து அவற்றில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் அரசியல் ரீதியான பணிகளில் கண்டிப்பாகவே உண்டு என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கடகம் ராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு தங்களுடைய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சங்கடங்கள், இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். கடன் சார்ந்த சிரமங்கள், நெருக்கடிகள் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் முற்றிலுமாக மறைவதற்கான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களில் சுமார் ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண முடியும். விவசாயிகள் புதிய விளை நிலம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிய முறையில் உங்களை தேடி வரும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நல்லபல அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. பல்வேறு விதங்களான சிரமங்களை உடைத்து எறிந்து பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடிவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்லபல அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அடுத்து வரக்கூடிய ஐம்பத்திரண்டு நாட்கள் மிகவும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு செவ்வாய் விலகி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் செவ்வாய் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். கடந்த காலங்களில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்ச நிலையில் வலுவிழந்த நிலையில் பயணித்துக் கொண்டிருந்ததை விட தற்போது ஜென்மராசியை விட்டு விலகுவது என்பது நிச்சயமாகவே மங்களகாரகன் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலி இடங்களை வாங்க விற்க, அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உத்வேககாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம் போலீஸ் தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீதித்துறை நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகருக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்.